ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஊருக்கு வந்திருக்கேன் அம்மாவை பார்க்கறதுக்காக. அம்மாவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் பெருக்கிட்டு இருந்தோம். பெருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பூச்சி மாதிரி நகர்ந்தது. என்னன்னு பார்த்தா பல்லி போச்சு பக்கத்தில், பல்லி குட்டி மாதிரி குட்டி போச்சு. சரி ஓகே பல்லி குட்டி தானேன்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டாக திரும்பினா தேலோட குட்டி, தேலோட குட்டி. ஸோ பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குட்டி இருக்குன்னா கண்டிப்பாக பெருசு இருக்கும். நிறையாவே குட்டிங்க போட்டிருக்கோம். ஸோ தேள் அடித்தாச்சு. வீடியோ பாருங்கள், அது எவ்வளோ வந்து டெரராக நம்மளை முறைக்கிறாரு பாருங்கள். ஸோ வீடியோ போகலாம்.
தேள் குட்டி
ஏழு குட்டியா? இவ்வளோ நேரம் பேசியிருந்தோம்.
இதுதான். அப்போ எத்தனை இருக்குது?
தெரியலையா? வெளியே ஒன்று போயிருக்கு பாரு.
அது பல்லி. அது
பள்ளி தான் பார்த்தியா?
இருங்க பார்க்கலாம், இருங்க. அதை அப்படியே பார்த்துக்கோங்க, அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க.
கண்ணில் போட வைக்கிறார் ஆண்டவர்.
எப்போவுமே அப்படிதாம்மா, எப்போவுமே அப்படி தான்.
ஆ நல்லா உன்னை நேசிக்கிறார்.
இப்போ கூட நான் அதே யோசிச்சுட்டே இருப்பேன்.
நீ தான் அவர் சித்தத்தை செய்யணும்.
நல்ல வேளை நம்ம படுக்கிற இடத்துல பாருங்க,
அதுக்கு தான் எப்பவுமே பெருக்கிட்டு போகணும்.
பல்லி மாமா பயந்துட்டு இருக்காங்க.
ஆ போட்டு தள்ளு, போட்டு தள்ளு.
நோ பல்லியை விடுங்க, சின்னதுமா குட்டி.
பெருசாக இருக்கா? அது கூட விழுந்தா பாய்சன் தான். நீ தேவை பார்த்துக்கோ, விடாது.
ஆ அவர் சண்டைக்கு வர்றாரு தேள்.
ஆ அடிக்கவா?
அவர் நான் வச்சுக்கிறேன்.
அடிச்சா செத்துருமா?
ஆமாம் சார் செத்துரும். அதை போகிறான் பாருங்க,
போய் அடி அடி போய் ஓடிடு போய்.
சண்டைக்கு வருது, சாவாதா?
அதில் வேணும்
ஓ என்னம்மா இப்படி நிற்குது? தம்மா துண்டுக்கே இப்படி.
ஒத்தி ஒத்தி விட்டா மாதிரி
இருங்க இருங்க, தூரம் முதல்ல இருங்க இருங்க. குட்டி இருக்குன்னா பெருசு இருக்கும். அப்போ எங்கேயும் எரிச்சல்லாம் விடுங்க.
அடி அடிமா, ஃபஸ்ட்டு அடிமா.
இரு நாடி நாடி சாவலமா.
உங்கள் வீட்லேயும் சரி, பக்கத்தில் பார்த்துட்டு அங்கங்கே மூலை முடுக்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேர்ஃபுல்லாக தூங்குங்க.
கொடுங்க கொடுங்க, கொடுக்க எத்தணும்.
முக்கியமாக சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கோங்க.
காலி வருது. சீக்கிரமாக இந்த எத்தை கழுவணும்.